25 லட்சம் பேரை ஓட்டு போட்டவனை இல்லை என்று முடிவு செய்யலாம், அதற்கு ஆதாரத்தை கொடுங்கள் என்றால் நாங்கள் ஆதாரத்தை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி, அதற்கு பிறகு மறுபரிசீலனை என்கிற ஒரு கண்துடைப்பாய் ஒரு 17 லட்சம் பேரை மட்டும் மீண்டும் வாக்காளர்களாக சேர்த்து கொண்டு மிச்சம் இருக்கக்கூடிய 47 லட்சம் பேரை இன்று வரை ஓட்டு போட தகுதி இல்லை என்று பீகாரிலே ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அப்படி ஒரு அவலம் இங்கே வந்துவிடக் கூடாது என்பதற்கு தான் நாம் பல்வேறு அமைப்புகளும் சேர்த்து முன்னெச்சரிக்கையாக செய்து கொண்டிருக்கிறோம். SIR பிரச்சனை இல்லை, அது எல்லா காலங்களிலேயும் நடத்தப்பட வேண்டும். தேர்தல் ஆணையம் ஒவ்வொருவரும் தேர்தலுடைய விஷயங்களை சரிபார்க்க வேண்டும். ஆனால் இந்த SIRக்கு பின்னால் இப்போது நடப்பது அவசர அவசரமாய் ஏன் நடத்துகிறீர்கள், இல்லாத ஆவணத்தை எல்லாம் ஏன் திணிக்கிறீர்கள், ஆதாரோ குடும்ப அட்டையோ இருந்தால் ஓட்டு போட முடியாதா, அப்படித்தானே இதற்கு முன்னால் போட்டார்கள் என்கிற இது போன்ற பிரச்சனைகள் தான் இப்போது SIR எதிர்க்க வைக்கிறது. இப்போது தேர்தல் ஆணையத்துடைய தலைமை அதிகாரி யார் தெரியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய செயலாளர், நான் பெயரோடு சொல்லுகிறேன், அமித்ஷாவினுடைய மிகப்பெரிய நெருங்கிய அதனுடைய குடும்ப பின்னணியோடு இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் என்பவர் தான் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய முதன்மை அதிகாரி. அவர் என்ன சொன்னாலும் அதை பின்னால் உள்ளவர்கள் கேட்க வேண்டும் என்கிற அதிகார பலத்தில் இருக்கக்கூடியவரை போன 2025 இந்த பிப்ரவரி மாதம் தான் அவசர அவசரமாக கொண்டு வந்து பதவி ஏற்க வைத்தது. அவர்கள் அப்போதே முடிவு செய்து விட்டார்கள், இவரை வைத்துத்தான் காய் நகர்த்த வேண்டும், இனி வரக்கூடிய தேர்தல் இவரை வைத்துத்தான் நாம் அடுத்த கட்ட ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது அவர்கள் முன்னாலேயே போட்ட அஜெண்டா. அதன்படி செயல்முறைப்படுத்தினார்கள். இப்போது SIR என்கிற வடிவிலே நமக்கு வந்திருக்கிறது. நாம் இப்போது ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இப்போது நாம் சந்திக்கக்கூடிய சில சந்தேகங்கள், சில விஷயங்கள், இந்த ஃபார்மை வாங்கி சில பேர் ஃபார்மை வாங்கினப்பவே அட்டாக் வர்ற மாதிரி பார்க்கிறாரு. இந்த படிக்காத மாணவரிடத்துல கொண்டு வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே அவனுக்கு ஒரு விறுவிறுன்னு வேர்க்கிற மாதிரி அதை வாங்கிய உடனே தலை சுத்துது, எங்க என்ன எழுதுன்னு தெரியல. இதுவரைக்கும் நாம் அப்படி சந்தித்ததில்லை. அதிகாரிகள் வருவார்கள், பெயர் சொல்லுவார்கள், பெயர் சரிபார்ப்பார்கள், டிக் அடிப்பார்கள், கையெழுத்து வாங்கிவிட்டு போய் விடுவார்கள். இன்றைக்கு ஒரு பரீட்சை பேப்பரை போல கையில கொடுத்து இதையெல்லாம் எழுதி இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு 50 வயசு 60 வயசுடைய வயசார் என்ன செய்வார்? எல்லோருக்கும் அதை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த அளவிற்கு கல்வி ஞானம் இருக்கிறதா? இதற்கு முன்னால் எப்படி SIR நடத்தப்பட்டது? இப்போது ஏன் ஒரு 2 மாசத்தில் SIR கொண்டு வந்து அவர் அவசரமாக ஏன் திணிக்கிறீர்கள்? பீகாரிலே 65 லட்சம் பேரை ஒதுக்கியதை போல் இன்றைக்கு ஒரு 65 லட்சம் முஸ்லீம்களை ஓட்டுரிமை இல்லை என்று ஒதுக்கினால் நாம் என்ன செய்வது? இதுவெல்லாம் ஒரு வினாவாக நமக்கு முன்னால் ஒரு கேள்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு